அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன எதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி. பழனியில் அன்னதானம் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஒவ்வொரு தமிழ் மாதமும் வரக்கூடிய முதல் செவ்வாய்க்கிழமை அன்று நடைபெற உள்ளது பழனி அடிவாரத்தில். இந்த முறை பழனி அடிவாரத்தில் உள்ள சன்னதி தெருவில் உள்ள எண் இலக்க எண் வந்து நூற்றி எழுபத்தி ஒம்பது கதவு எண். அந்த இடத்துல இருக்கக்கூடிய வெள்ளாஞ்செட்டியார் மண்டபத்தில் வச்சு நம்ம பண்ணுறோம். மேபி நெக்ஸ்ட் டைம் அதே இருக்கலாம், பர்மனெண்ட்டாக இருக்கலாம், இல்லை மாறுவதற்கும் வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த முறை வெள்ளாஞ்செட்டியார் மண்டபம் நூற்றி நம்ம எண் கதவு எண் நூற்றி எழுபத்தொம்போது சன்னதி தெரு, பழனி அடிவாரம். சரியாக ஆறு மணிக்கு துவங்கி வைக்கப்பட இருக்கின்றது. அது யாராவது கொஞ்சம் விஐபிஸ்லாம் கூப்பிடலான்னு சொல்லி நண்பர்கள் சொல்லியிருக்காங்க, பார்க்கலாம். லோக்கல் எம்எல்ஏ கூப்பிடலாம், மாவட்ட செயலர் டிஎம்கே மாவட்ட செயலர் ரெண்டு மூணு பேர் திங்க் பண்ணிருக்கேன், பார்க்கலாம் அவங்க என்ன பிளான் பண்ணுறாங்கன்ட்டு. இது வந்து ஆக்சுவலாக வந்து இந்த இடமே வந்து தேவஸ்தானம் சாப்பாடு போடுவாங்க கீழே அடிவாரத்தில், அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட் ஜஸ்ட் ஆப்போசிட்டில் இருக்குது. இந்த கோயிலுக்கு வந்து நமக்கு இப்போ இமிடியேட் நீட் வந்து நிறைய பிளேட்ஸ் வேணும். எவ்வளோ சில்வர் பிளேட்ஸ் கிடைக்குதோ அவ்வளோ நல்லது. அது அது வந்து பெட்டர் வந்து நம்ம ஒரு ஆள் ஒரு பிளேட் வாங்கி இன்னொரு ஆள் இன்னொரு சைஸ் வாங்குறது இல்லாமல் எங்கள் குழுவை சேர்ந்த சாய் சிவாவில் தொடர்பு கொள்ளுங்கள். Nine double four two six three six three six three ஒன்பது நாலு நாலு ரெண்டு ஆறு மூணு ஆறு மூணு ஆறு மூணு. அவர் வந்து ஒரு ப்ராப்பர் நம்பராக கொடுப்பாரு. அவருக்கு நீங்கள் வந்து எண்பதுலேருந்து நூற்றி இருபது ரூபா இருக்குது. அந்த தட்டை நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா, வாங்கிக்கிறதுக்கு பணம் கொடுத்தீங்கன்னா அவர் வாங்கிப்பார். அப்போ தான் இலை கட் பண்ணி வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். வாழை இலை கட் பண்ணி வைக்கப்படும். ஒரு ஒரு சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த வாழை இலை தூக்கி போடப்பட்டு ப்ராப்பராக கழுவிட்டு அதுக்கப்புறம் வெந்நீரில் வந்து முக்கி எடுத்து தொடச்சி அதுக்கப்புறம் தான் வாழை இலை போட்டு கொடுக்கப்படும். ஸோ அந்த வகையில் ஒரு இனிமேல் வந்து அந்த சுகாதார சீர்கேட்டை விளைவிக்கக்கூடிய பாக்கு தட்டை உபயோகிக்காமல் வெள்ளி இந்த எவர்சில்வர் பிளேட்டை உபயோகிக்கணும் அப்படின்றதுக்காக முதல் முயற்சியாக பழனியில் நடைபெறவுள்ளது. அந்த வகையில் இந்த வருகின்ற செவ்வாய்க்கிழமை இன்னும் ரெண்டு நாள் மூணு நாளில் நம்மளோட அன்னதானம் பழனியில் துவங்க இருக்கின்றது. வாருங்கள், சாமி கும்பிட்டு மனசார சாப்பிட்டு போங்க. ரெண்டாவது, இது நேற்று சொன்னதோட கண்டினியூஷன் தான். மணச்சநல்லூரில் வடமேற்கு மேற்கு தெருக்குத்திற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஸ்கொயர் ஃபீட்டு, ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட் வந்து பிளாட் ஏரியா, பில்டப் area வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. ரொம்ப அற்புதமான ம மனை. உங்களுக்கு அந்த இடம் வாங்கணும், வீடோடு வாங்கணும் அப்படின்னு சொன்னால் ஆல்மோஸ்ட் ஒரு செமி ஃபினிஷ் ஸ்டேஜில் இருக்குது. அப்புறம் ஏதாவது இப்போ சேஞ்செலாம் ஏதாவது பண்ணால் இப்போயே பண்ணி விற்கிறதுக்கு அவங்க ரெடியாக இருக்காங்க, தையல் நாயகின்றவங்க. ஸோ நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எண் தொண்ணூத்தெட்டு நானூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு அறநூறு, nine eight four zero three nine four six hundred.
அதே போல் சென்னையில் ராமாபுரம் பக்கத்தில் ராமாபுரத்தில் வந்து மூணு பெட்ரூம் வீடு இருக்கின்றது. அந்த மூணு பெட்ரூம் வீடை பொறுத்த வரைக்கும் அது வந்து பியூர் வெஜிடேரியன் வீடு, நம்பர் ஒன். நம்பர் டூ வந்து ஆல்கஹால் கூடாது, இண்டிபெண்ட் வீடு அது. கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோர் மட்டும்தான் நமக்கு ஒரு ஃப்ளோர் கொடுப்பாங்க. நல்ல பக்கா டிசைன்ட் ஹவுஸு. இருபத்தஞ்சாயிரரூபா அதுக்கு ரெண்ட்டு. மூணு பெட்ரூம் மூணு டாய்லெட் பாத்ரூம், நல்லா ஸ்பேஷியஸான வீடு. நான் டிசைன் பண்ண நான் கொடுத்த வீடு. நல்லா சுபிக்ஷமாக அந்த வீட்டில் ஓனர் இருக்காங்க, எல்லோரும் வந்தவங்க எல்லாருமே இருக்காங்க. ரிக்வஸ்ட் என்னென்னா, முதல்ல சொன்ன மனச்சநல்லூர் விஷயத்துக்கும் இந்த ரெண்டல் ப்ராப்பர்ட்டிக்கும் ப்ரோக்கரேஜ் உண்டு. நீங்கள் இதில் ஏதாவது டவுட்னா தொண்ணூத்தெட்டு நானூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு அறநூறு nine eight four zero three nine four six hundred தொடர்பு கொள்ளவும். மூன்றாவது விஷயம், தீபாவளி நாளை மறுநாள் காலைல பத்து மணிக்கு கேளம்பாக்கம் அருகே உள்ள புதுப்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள சாந்தி நகர் இருளர் இருளர் காலனியில் வைத்து நாம் அவங்களுடன் தீபாவளி கொண்டாட போகின்றோம். நம்ம ஏற்கனவே வந்து புடவை வேஷ்டிலாம் வாங்கி கொடுத்தாச்சு உங்களுடைய சப்போர்ட்டால். கிட்டத்தட்ட அது ஒரு ஒரு பெரிய மிஷன், அதை நான் அச்சீவ் பண்ணியாச்சு. ஸோ நீங்கள் உங்களுக்கு ஏதாவது டவுட் அங்கே வரணும் அப்படின்னா nine double four two six three six three six three ஒன்பது நாலு நாலு ரெண்டு ஆறு மூணு ஆறு மூணு ஆறு மூணுன்ற நம்பர் தொடர்பு கொள்ளுங்கள். சாய்ஸும் உங்களுக்கு கைட் பண்ணுவார். ஏதாவது லொக்கேஷன் மேப் வேணும், ப்ளஸ் வந்து வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் வேணும்னா he will guide you. Number two வந்து அந்த இடத்த பொறுத்த வரைக்கும் உணவு ஏற்பாடும் ஏற்பாடாக இருக்குது. ஸோ வரவங்க சாப்பிடவும் செய்யலாம். அப்புறம் வந்து அஞ்சாவது விஷயம் வந்து அக்டோபர் இருபத்தைந்தாந்தேதி ஏரியூர், திருக்கோஷ்டியூர் பக்கத்தில் உள்ள ஏரியூரில் காலைல பத்துலேருந்து ஒரு மணி வரைக்கும் பேச இருக்கின்றேன். ஸ்ரீ மலை மருந்தீஸ்வரர் கோவில் மண்டபம் அது ஏரியூரில் இருக்குது. பத்து டு ஒன்று நம்ம அங்கே சந்திப்போம். எல்லோருக்குமே மதிய உணவு இருக்கின்றது. ஸோ வரக்கூடியவர்கள் எதிர் தொண்ணூத்தெட்டு நானூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு அறநூறு nine eight four zero three nine four six hundred அல்லது nine double four two six three six three six three ஒன்பது நாலு நாலு ரெண்டு ஆறு மூணு ஆறு மூணு ஆறு மூணு நம்பருக்கு தொடர்பு கொண்டு சொல்லிடுங்க. காலைல எட்டு டு பத்து சுதர்ஷன ஹோமம் இல்லைனா திருக்கல்யாண வைபவம் இருக்கும். அது எனக்கு கன்ஃபர்மேஷன் கிடைச்ச உடனே சொல்கிறேன். அக்டோபர் இருபத்தஞ்சி சனிக்கிழமை, அதாவது எக்ஸாக்டாக அடுத்த சனிக்கிழமை. அப்புறம் காசி ட்ரிப் வந்து இந்த ஒன்றாந்தேதி ஆரம்பிக்கிறாங்க. ஸோ தொண்ணூறு, அதாவது டிசம்பர் ஒன்று. அதுக்கான registration number nine eight four zero three nine four six hundred தொண்ணூத்தெட்டு நானூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு அறநூறு. அதே போல் மணி ஒர்க் ஷாப்பும் நவம்பர் மாதம் நான் பண்ண இருக்கிறேன். அதுக்கான number nine eight four zero three nine four six hundred. Okay, ஜென்ரலான விஷயங்கள் முடிஞ்சுது. இன்னொரு இன்னொரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி எல்லாருமே தொடப்பம் வாங்கியிருப்போம் நம்புகிறேன், வெள்ளி காயின் வாங்கியிருப்போம் நம்புகிறேன், தங்க காயின் வாங்கியிருப்போம் நம்புகிறேன். வசதியானவர்கள், வசதி இல்லாதவர்கள் அடுத்த முறை நீங்கள் வாங்கிடுவீங்க. உப்பு வாங்கியிருப்பீங்க, மேட்டு, அந்த ஃப்ளோர் மேட்டு, அப்புறம் பாய், உப்பு ஊறுகாய் போன்ற விஷயங்கள் நிச்சயமாக அப்புறம் வாங்கியிருப்பீங்க. அது இல்லாமல் நோட் புக்கு, பேனா, account note, diary, Mahalakshmi photo, இது எல்லாமே வாங்கக்கூடிய விஷயங்கள். நல்லபடியாக வந்து மகாலட்சுமி வணங்கி இந்த நாளை சந்தோஷமாக துவக்கியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். உங்கள் இந்த இன்றைக்கி நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா அது வ தீபாவளி முடிந்ததுலேருந்து உங்களுக்கு ஒரு ஏற்றமான ஒரு வாழ்க்கை இருக்கும். வாழ்க்கை அமைய நான் வா வாழ்த்துகிறேன். நாம் இன்றைக்கி பார்க்க வேண்டியது ஒரு சின்ன விஷயந்தான், ஒரு சின்ன கதை. அந்த கதையை ஒட்டி தான் நம்ம பேச வேண்டிய விஷயம். பாமரனாக இருந்தால் ஏதாவது நன்மை உண்டா? என்ன நன்மை? அதான் கே இன்றைக்கி டைட்டிலு. ஒரு ஞானிகிட்ட வந்து ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவர் ஞானம் பெறேன் ஞானம் பெறேன்னு அப்படியே ட்ராவல் பண்ணி அவர் என்ன சொல்வார்னா, கடைசியாக மூச்சு பிரிவதற்கு முன்னாடி முடிவில் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லுவார். எவ்வளோ நாள், ஐம்பது வருஷம், தொண்ணூறு வருஷம், நூறு வருஷம், நூற்றம்பது வருஷம் கழிச்சு முடிவில் ஒன்றும் இல்லை அப்படின்றத அந்த ஞானி சொல்லக்கூடிய வாக்கியமாக இருக்கும். அதே பாமரனும் இனி என்னப்பா முடியல ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்கிற, தொடக்கத்திலிருந்தே ஒன்றுமில்லை அப்படின்றத பாமரன் சொல்வான், ஏழை பாமரன். இதுதான் டிஃப்ரென்ஸு. அப்போ பாமரன் பெரியவனா ஞானி பெரியவனா எனக்கு கேட்டிங்கன்னா அந்த ஏழை பாமரன் தான் பெரியவன். இவனுக்கு முடிவில் தான் ஒன்றும் இல்லைன்ற ஒரு விஷயம் புரியும். ஆனால் அந்த ஏழை பாமரனுக்கு டே ஒன்லேருந்து ஜீரோ தான், எதுவுமே இல்லை எதுவுமே இல்லைன்றது தான் அவன் லைஃபாக இருக்கும். அப்போது முடிவில் போய் ஒன்றும் இல்லைன்றதுக்கும் ஆரம்பத்துலேருந்தே ஒன்றும் இல்லைன்ற ஒரு வாழ்கிறவனுக்கும் உள்ள வேறுபாடு தான் வந்து இங்கே நாம் கவனிக்கத்தக்க விஷயம். ஏன் இதை சொல்லுன்னா, அந்த ஒன்றுமில்லை ம ஒன்றுமில்லை என்கின்ற மனப்பான்மை வந்து நம்மளை நகர்த்தும், பெரிய இடத்துக்கு நகர்த்தும். அதாவது இப்போ யாரோ உங்களை அடிக்க வராங்க, அவன் பெரிய ஒரு ஒரு போலீஸ் எஸ்பி உங்களை அடிக்க வர்றாரு, நீங்கள் திரும்பி அடிப்பீங்களா? ஏதாவது குண்டாஸ் போடுவாங்க, கஞ்சா கேஸ் போட்டு உள்ளே வச்சுருவாங்க. அப்போது அந்த இடத்துல நம்ம ஒன்றும் இல்லைன்னு நினைப்போம் இல்லையா, நம்மளாம் சாதாரண ஆள்ன்ட்டு. அது நம்ம விட நூறு மடங்கு பலவீனமானவங்ககிட்ட நம்ம பேசும்போதும் பழகும்போதும் அதே எண்ணம் நமக்கு இருக்கணும். இந்த எண்ணம் வந்து நம்மளை ஒரு இந்த என்கிட்ட ஒன்றும் இல்லைன்ற ஒரு எண்ணம், எதுவுமே இல்லை அப்படின்ற ஒரு எண்ணம், எந்த விஷயமும் என்கிட்ட அட்டாச் ஆகி இல்லை அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களை மிகப்பெரிய செல்வந்தனாக்கும், செல்வ செழிப்பை நோக்கி உங்களை நகர்த்தும்.
இதை ஒட்டி தான் ரெண்டு விஷயங்கள். ஒன்று வந்து இதற்கு வந்து நாம் தகுதியானவர்களாக மாறிக்கணும்னா ஒரு எல்லாருமே படிச்சிருப்போம். விதை பார்த்திங்கன்னா சத்தம் இல்லாமல் அது பாட்டு உயரமாக வளரும், மரமாக வளரும், செடியாக வளரும், வளர்ந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் ஒரு மரம் விழும்போது மிகப்பெரிய சத்தத்துடன் வந்து விழுகின்றது. அப்போ அழிவுக்கு வந்து மிகப்பெரிய ஒலி உண்டு, வளர்ச்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒலி இல்லை. அதாவது ஆக்கத்திற்கு வந்து அமைதி தான் எப்போதுமே. இதுதான் அமைதியுடைய சக்தி. எனவே அமைதியாக வளருங்கள் தான் அதோட விஷயம். நம்ம வந்து இன்றைக்கி ஒரு பத்து பேர் தெரியும், ஏய் என்னை விட்டா எவனா கிடையாதுடா, நான் தாண்டா கிங்கு, நான் தாண்டா தில்லு, நான் தாண்டா அப்படின்னு நம்ம நான் தான்ற ஒரு திமிரோட பேசுகிற இடத்துல நாம் வளர்ந்து முடியக்கூடிய தருவாயில் கூட நாம் ஒரு சாதாரண ஆள், ஒன்றுமில்லை என்ற மனநிலையுடன் நாம் இருக்கிறோம். நமக்கு மேலே ஆயிரம் பேர் இருக்கான், லட்சம் பேர் இருக்கான் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்ததுன்னா உங்களை யாரும் எதுவும் செய்ய முடியாது. உங்கள் கூட கடவுள் இருப்பார். அதாவது கடவுள் வேறு எங்கேயும் இல்லை, உங்கள் கூட தான் இருக்கான்ற ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. கடவுள் என்னெல்லாம் அமானுஷங்களை பண்ணுமோ உங்கள் உங்களுக்காக உங்கள் கூட இருந்து உங்கள் உள்ளே இருந்து பண்ணக்கூடிய ஒரு நிலையை அது உருவாக்கும். நிறைய பேருக்கு அந்த ஆணவம், அந்த சுய தம்பட்டம் தான் வந்து தங்களை பிறர்கிட்டருந்து வேறுபடுத்தி தாங்க தான் பெரிய ஆளுன்ற ஒரு விஷயத்துக்காக காமிக்கிறதுக்காக தான் அவங்க அவங்க எல்லாம் அப்படி தான் இருக்காங்க. பட் உண்மையிலே வந்து அது கைவிடப்பட வேண்டிய ஒரு விஷயம், வெக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அந்த ஆணவம் வந்து அடித்து கொல்லப்பட வேண்டிய விஷயம். அப்போ நீங்கள் வந்து எப்படி விதை வந்து அமைதியாக பிரம்மாண்டமான வளர்ச்சி எட்டுகின்றதோ நீங்களும் அதே போல் அமைதியாக இருங்க. உங்களோட வளர்ச்சியின் போது நீங்கள் வளர்ந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் அதே அமைதியோடு இருங்க. உங்களுடைய வீழ்ச்சி, இப்போ மரம் விழுது, எவ்வளோ பெரிய சத்தத்தோடு விழுது, அது வந்து அந்த அழிவு வந்து சம்ம அந்த சத்தம் சம்மந்தப்பட்டது. அழிவு நீங்கள் சத்தம் அதிகமாக இருக்குன்னா அழிவை நோக்கி போகிறோம். அப்போ அமைதியாக இருக்குன்னா வந்து விதையோட வளர்ச்சியை நீங்கள் கணக்கில் எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது இதில் ஒரு உன்னிப்பான விஷயம் என்னென்னா, நான் நான் இந்த இது எதுக்கு சொல்கிறேன்னா, நான் எப்படி மாறுபட்டு சிந்திக்கிறேன்றதுக்காக தான் இந்த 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 லாஸ்ட் ஒரு ஃபியூ டேஸாக நான் பேசுனது. எனக்கு ஒரு நண்பர், நண்பர்னால் என்னோடய ஃப்ரெண்டோடைய ரிலேட்டிவ், அவர் எனக்காக சில விஷயங்கள் வந்து ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் நான் இதெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறேன். எனக்காக மற்றவங்கள மாதிரி தட்டி கழிக்காமல் ஒரு இருபது நாள் இருபத்தி நாள் சுற்றுறாரு, பெட்ரோல் போட்டு அங்கே தங்கி ஏதோ ஒரு வேலையை பண்ணுறார். ஒரு நேரத்தில் வந்து அவருக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு கேப் கிடைக்கும்போது சின்ன சந்தில் பெரிய லாரி விடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமையை உருவாக்கி பைபாஸ் ரைடர் என்னையும் ஒதுக்குறாரு. நான் யார் கூட இருக்கணும் அவர்கிட்ட டைரெக்டாக பிஸ்னஸ் பண்ணுறாரு. நானும் விட்டுட்டேன். நான் இது ஏற்கனவே ஒரு மாதிரி சொல்லியிருக்கேன், விட்டுட்டேன். அவரை நான் வந்து தொலை என்ன சொல்கிறது, நான் தவிர்த்துட்டேன்னு சொல்கிறத விட தொலைத்து விட்டேன்னு சொல்லலாம். வேணுண்டே தொலைச்சிட்டேன்னு சொல்லலாம்.
தூக்கி வீசுன்னு நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா அது வந்து அவமரியாதை. தொலைச்சிட்டாலும் ஒரு பொருளை வச்சுட்டு நான் போயிடுறேன், ஒரு மூணு மாதம் கழிச்சு வந்து அந்த பொருள் அங்கே இருக்குமா, ஃபோன் ஐஃபோன் அங்கே இருக்குமா, வச்சுட்டு போன இடத்துல நான் ஒரு கால் அப்போ அது போல் அதை தொலைச்சிட்டேன். அவர் அந்த அந்த இடத்துல நிற்கிறாரா, அவர் அதோடு நின்றுட்டு நான் பாட்டு போயிட்டேன். அந்த அன்பே சிவம் படம் மாதிரி தான், திடீர்னு தூங்குற நேரத்தில் நான் நான் பாட்டு கிளம்பிட்டேன்ற மாதிரி தான், ஹீரோ கிளம்புன மாதிரி. அவர் சமீபத்தில் என்னை வந்து சந்திக்கின்றார், என்னை என்கிட்ட பே பேச முய முயற்சிக்கிறார். அது எல்லாமே வாட்ஸ்அப் உரையாடல் தான். ரொம்ப ஸ்மார்ட்டாக சில விஷயங்கள் பேசினார். இன்னும் அவர் திருந்தலைன்றதை அதை காட்டியது. அதி புத்திசாலியாக சில விஷயங்கள், நான் உங்கள்கிட்ட தான் பிஸ்னஸ் கற்றுக்கிட்டேன், இதுக்கு இவ்வளோ தரீங்கன்னா இதுக்கு இவ்வளோ கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன எனக்கு என்னுடைய வலதுகரம் போன்ற ஒரு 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 மனிதரை விஷப்பூச்சி என்று கூறியவர். நான் அதெல்லாம் பொறுத்துக்கிட்டு ஏன் போனேன்னா, சரி இவர் நண்பருக்கு ரிலேட்டிவ், அந்த நண்பர் எனக்கு ரொம்ப பிடித்தமான மனிதர், இவருடைய பைபாஸ் தனத்தெல்லாம் முதலே பல பேர் சொல்லியிருந்தாலும் இவர் புறம் பேசக்கூடியவர், புறம் மட்டுமே பேசக்கூடியவர், இவர் எந்த சூழ்நிலையும் வந்து ஒரு நம்பிக்கைக்குரியவர் அல்ல அப்படின்னு நூறு பேர் சொல்லியிருந்தாலும் நான் வந்து அவரை கையாண்டேன். எனக்கு போடும் போட்டோம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நஷ்டப்படுறதுலாம் ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு நான் வந்து இந்த நான் ஒரு பாய்கிட்ட ஏமாந்துட்டேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த பாய் கூட நான் வந்து மன்னிச்சிட்டேன். ஏன்னா அவர் தெரிஞ்சு பண்ணார். அவருக்கு தெரிஞ்சது என்னென்னா, அவருக்கு அந்த நேரத்தில் பணம் வந்தது, பணம் வேணும், பண்ணிட்டார், அவ்வளோதான். அவரோட குணாதிசயம் அப்படி தான். அவரை நான் மன்னிச்சிட்டேன். ஏன்னா வந்து ஏன் மன்னிச்சிட்டேன்னா, தெரிஞ்சோ தெரியாமலோ சொக்கலிங்கத்துக்கு ஒரு லைட் ஹவுஸாக மாறிட்டார், கலங்கரை விளக்கமாக மாறிட்டார். உச்சக்கட்ட கோபம் இருந்தது. அவரெல்லாம் ஸ்மாஷ் டவுன் பண்ணணும்னு வச்சுருந்தேன். அதாவது ஆட்களை வைத்து இல்லை, அதிகாரத்தை வைத்து இல்லை, டெக்னிக்கலாக சில விஷயங்கள் உண்டு லீகலாக. பட் அதெல்லாம் விட்டு நான் நான் கடந்து வந்துட்டேன். அவரை கூட நான் வந்து மன்னித்து விட்டேன். அவர் கூட கூட நாளைக்கு நான் பிஸ்னஸ் பண்ணலாம், அவருக்கு அவர் வீட்டில் கூட போய் நான் சாப்பிடுவேன், அவர் கூட நான் தூங்குவேன், அவர் கூட கூட நான் ட்ராவல் பண்ணுவேன். ஆனால் இந்த நபர், அந்த பர்டிகுலர் இப்போ நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, இந்த நபர் எனக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் சொல்ல முடியாது, அவர்கிட்டையும் சொல்ல முடியாது, உங்கள்கிட்டையும் சொல்ல முடியாது. ஒரு காயினுடைய மோசமான பக்கத்தை எனக்கு வந்து காமிச்சிருக்காரு. ஒரு நாணயத்துடைய ரெண்டு பக்கம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, ஒரு விஷயத்தோட ரெண்டு பக்கம்ன்ற மாதிரி நம்ம எடுத்துங்க. ஒரு பக்கம் நல்ல பக்கம், இன்னொரு மோசமான பக்கத்தை எனக்கு அவர் காமிச்சிருக்காரு. நான் பொதுவாக எப்படின்னா, நானும் யாரையும் ஏற்றி விட்டவங்களை வந்து எட்டி உதைச்சதில்லை. நம்பர் ரெண்டு, என் என் கூட இருக்கவங்க யாரும் அது போல் எட்டி உதைத்தாங்க, அவங்க ஏறி வந்த ஏணி அப்படின்னு சொன்னால் அவங்க கூட நான் நட்பு பாராட்ட மாட்டேன். அப்போ நான் வந்து அந்த நட்புடன் நான் இன்றைக்கும் வந்து சிலருடன் நான் ப நான் வந்து எனக்கு மோசமான படிப்பினைகளை கொடுத்த சிலருடன் நான் இன்றைக்கி நட்புடன் இருந்தாலும் இவருடன் நான் நட்புடன் இருக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு இவரை இவரை இவருடைய இவருடைய பேச்சு, அந்த தெனாவட்டு, திமிரு, பணத்திமிரு, இது எல்லாமே வந்து அந்த மரம் விழும்போது எப்படி ஒளியோடு இருக்கும் அந்த சிந்தனையோடு தான் நான் லிங்க் பண்ணிக்கிட்டேன். இவர்கிட்ட எந்த ஒரு அமைதியும் கிடையாது. இவர் வந்து ஒரு விதை எப்படி அமைதியாக வளருதோ அது போல் வளரக்கூடியவர் அல்ல. ஒரு சீன் கிரியே கிரியேட்டர் அப்படின்னும் போது இவர் என் கூட ட்ராவல் பண்ணலாமா ட்ராவல் பண்ணக்கூடாதா, நான் வந்து பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லும்போது I'm lease பார், நான் ஏற்கனவே ஆஃபர் கொடுத்துட்டேன். That time you refused. டெக்னிக்கலாக இப்போ என் பால் என் கோர்ட்டில் கிடையாது, என்னை யாரும் கமெண்ட்டும் பண்ண முடியாது. It is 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 headache, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இப்போ நான் உங்களுக்கு இந்த சம்பவத்தால் நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் வந்து இந்த அமைதி என்ற ஒரு விஷயத்தை நீங்கள் நோக்கி போகணுன்னா இது போல் டெட் வெயிட்ஸ், அதாவது தேவையில்லாத சுமைகள் வந்து கழட்டி விட வேண்டிய நேரத்தில் கழட்டி விட்டாக வேண்டும். இல்லை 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 எனக்கு ரொம்ப பிடித்தவர், ரொம்ப ரொம்ப பிடித்தவர், ரொம்ப நான் நேசித்தவர், நான் அன்பை கொடுத்தவர், நான் அவர் அன்பை கொடுத்தவர், ரெண்டு பேரும் ஒரே தட்டில் சாப்பிட்டுட்டோம், ஒன்றா தூங்கிட்டோம், முத்தம் கொடுத்து விளையாடிக்கிட்டோம், இதெல்லாம் பிரயோஜனப்படாது. இந்த குணாதிசயத்தை ஒருவர் காமிச்சிட்டார் அப்படின்னு சொன்னால் அவர் அழிவுக்கான மனிதர், அவர் வாழ்வுக்கான மனிதர் அல்ல. உங்களை வாழ வைக்க மாட்டார், வீழ வைப்பவர். உங்களை பற்றி நல்ல விஷயத்தை சொல்ல மாட்டார், உங்களை பற்றி தவறான விஷயத்தை சொல்வார் அப்படின்றத நான் உறுதியாக நான் நம்புகிறேன். இது எல்லாருக்குமே பொருந்தும். இது போல் ஆட்களை ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு நீங்கள் அவங்கள அவங்கள நீங்கள் தூக்கிட்டு சுமக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பிரயாணம் வந்து ரொம்ப சத்தத்தோடு இருக்கும். சத்தம்னாலே வீழ்ச்சி தான். அமைதியான பிரயாணம் இருக்குன்னா டெட் வெயிட்ஸ், தேவையில்லாத ஆட்களை அந்தந்த இடத்துல அந்தந்த ஸ்டேஜில் தூரம் தள்ளிட்டே இருங்க. நீங்கள் ஜெயலலிதா அம்மா பார்த்தீங்கன்னா, நான் வந்து அவங்களாம் வேறு மாதிரி நான் பார்ப்பேன். அவங்கள பற்றி நிறைய நிறைய குறைகள் உண்டு. அவங்க கூட பயணப்படுறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டைமில் ஒரு செட் ஆஃப் பீப்புள் இருப்பாங்க, இன்னொரு டைமில் அவங்க இருக்க மாட்டாங்க, இன்னொரு செட் ஆஃப் பீப்புள் வருவாங்க, அதுக்கப்புறம் இன்னொரு செட் ஆஃப் பீப்புள். எல்லோரும் நினச்சிப்பாங்க இந்த சசிகலான்ற பொ பொம்பளை வந்து எல்லாரையும் போட்டு கொடுத்து இப்படி பண்ணிட்டாங்கன்ட்டு. மேபி அதில் முப்பது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் உண்மை இருக்கலாம். ஆனால் மிச்சம் அறுபது பர்சன்ட் எழுபது பர்சன்ட் உண்மை. அவங்களுக்கு அரசியல் தெரியும், அவங்களுக்கு ஆட்களை தெரியும், யார் தவறு யார் தவறு இல்லை, யார் என்ன பண்ணுவாங்கன்றதை ஃபிங்கர் டிப்பில் வச்சுருப்பாங்க. அவங்க அவங்களுடைய வெற்றி ஃபார்முலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெட் வெயிட்ஸை க அந்த அந்தந்த நேரத்தில் கழட்டி விடுறது. ரெண்டாவது, சிலவருக்கு நீ டெட் வெயிட்ன்றது புரிய வைக்கிறது ரொம்ப முக்கியம். நீ ஒன்றும் இல்லைடா அப்படின்ற ஒரு விஷயத்தை அவனுக்கு புரிய வைக்கணும். யாரால் அதை புரிய வைக்க முடியும்? நான் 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 உங்களுக்கு வந்து ஒரு மார்க் போடணுன்னா நான் எக்ஸ்பர்ட்டாக இருக்கணும். அப்போ நீங்கள் உங்களுக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லணும்னா நான் ஒரு மிகப்பெரிய ஜீரோவாக இருந்தால் தான் நீங்கள் குட்டி ஜீரோன்ற ஒரு விஷயத்தை நான் சொல்ல முடியும். அப்போது அவங்களுக்கு அந்த நாலேஜ் இருந்தது. அந்த நாலேஜை தான் நான் வந்து அப்சர்வ் பண்ணிக்கிட்டேன். இது ரொம்ப டஃப்பான சப்ஜெக்ட். நான் வந்து எப்படி சொல்கிறது, இது எவ்வளோ பேருக்கு புரியும்னு தெரியல.
அமைதியாக இருக்கணும், ஆர்ப்பாட்டம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் வளர்ச்சி நம்ம கூட இந்த பள்ளம் தோன்றவன், சமாதி கட்டுறவன், அப்புறம் வந்து புறம் பேசுகிறவங்க, ஏமாத்துறவங்க, என்னால் தான் நீ வளர்ந்தாய், நான் உனக்கு நிறைய பண்ணியிருக்கிறேன், இந்த டைலாக் சொல்கிறவங்க, என்றைக்கு இது போன்ற வார்த்தைகள்லாம் ஒருத்தன் உபயோகப்படுத்துகிறான்னா அவன் வந்து வாழ்வதற்கு தகுதியானவன் இல்லை, அவனுடைய குறையை அவன் வந்து அவன் புரிஞ்சிக்கல. இன்ஃபேக்ட் வந்து சிலர்லாம் வந்து நான் அக்செப்ட் பண்ணுவேன். சார் உங்களை பார்க்க வரணும் வாங்க, எனக்கு ரொம்ப பெரிய எதிரியாக இருப்பாங்க, பெரிய துரோகமாக, துரோகி எதிரி கூட ஓகே, எதிரி வந்து வெளியாள் இல்லை, துரோகின்றவன் நம்ம கூட இருந்தால் தான் துரோகியாக முடியும். ஒரு நண்பனாக இருந்தாலும் துரோகியாக இருக்கின்றது ரொம்ப ஆபத்தானது. அது போன்ற ஆட்களையே நான் அனுபவிச்சிருக்கேன் பேசுறதுக்கு. ஃபோனில் பேசுகிறேன், மெசேஜ் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த அளவுக்கு நீங்கள் தகுதி தான் தன் தகுதி இறங்கினவர் கிடையாது. இப்போ நான் நேற்று இன்றைக்கி காலைல கூட ஒரு மெசேஜ் போட்டிருந்தேன் குரூப்பில். சும்மா ரோட்டில் போகிறவரெல்லாம் நமக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட பதிமூணு பதினாலு பேர் அட்வைஸு. அவன் கதையை அவன் பாடுறான்னா அவனுக்கும் குடும்பம் இருக்குது, அவன் வந்து லைஃப்பை வந்து ஷேப் அப் பண்ணுங்கன்னா உட்காந்து சொக்கலிங்கம் நீ இது பண்ணு அது பண்ணு, என்னோடய ஐடியா என்னோடய ஐடியான்ட்டு ஒரு ப ஒரு குரூப்பில் தெரியாமல் அந்த குரூப்பை வந்து நான் ஸ்பியர் பண்ணிகிட்ருக்கேன், அவங்கள ஹேண்டில் பண்ணுறேன், அவங்க அவங்களா நடக்கிற வரைக்கும் நம்ம அதை பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ இது போல் விஷயங்கள்லாம் மிகப்பெரிய தவறு. நான் எந்த சூழ்நிலையுமே நீங்கள் வளர வரைக்கும் உங்களோட வளர்ச்சி யாருக்கும் தெரியக்கூடாதுன்னா அமைதி மார்க்கத்தை, அமைதியான ஒரு வழியை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். அந்த அமைதியான பயணத்தில், அமைதியான வழியில் உங்கள் கூட பயணிப்பவர்களும் அமைதியாக தான் இருக்கணும். ஆரவாரம் இல்லாத மனிதர்களுடன் நீங்கள் பயணப்படுங்கள். நான் சொல்லியிருக்கேன் பலமுறை, டெஸ்டினேஷன் முக்கியம் இல்லை, போய் சேர இடம் முக்கியம் இல்லை, கம்பேனியன் கூட இருப்பவன் முக்கியம். வெற்றியோ தோல்வியோ இந்த ஒன்றுமில்லாமல் போகக்கூடிய இந்த வாழ்க்கைக்கு இப்போ இருக்கக்கூடிய ஒன்றில்லாத சூழ்நிலையிலேருந்து அந்த வாழ்க்கைக்கு நம்ம போகிறோம் அப்படின்னு சொன்னால், போகிற விஷயத்தில் நிறைய நல்ல விஷயங்கள், நிறைய கெட்ட விஷயங்கள் எல்லாமே என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கும், என்ஜாய் பண்ணாத மாதிரி இருக்கும். இதெல்லாம் part and parts of the life. ஆனால் முடிவில் ஒன்றும் இல்லைன்றதான் சொ அந்த ஞானி சொன்னது போல் நாம் உணரப்போகின்றோம். உணர்றோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து பயணங்கள் ஃபுல்லாகவே ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு நீங்கள் போனீங்கன்னா அது வந்து உங்களுக்கு ரொம்ப ரஃப் அண்ட் ஒஸ்ட் லைஃபாக இருக்கும். பயணத்தில் கிடைக்கக்கூடிய சுகானுபவங்களை ரசிச்சுங்க. இந்த பாமரன் வந்து டே ஒன்லேருந்து ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறேன்னா அது அவனுடைய இயலாமை. அதற்கும் இதற்கும் வித்தியாசம் இருக்குது. அதனால தான் அந்த அந்த கதையை சொல்லிட்டு நான் உங்களுக்கு அந்த விஷயத்தை சொல்லிட்டு சொல்கிறேன். அப்போ அவன் பெரியவனா இவன் பெரியவனானா ஆப்வியஸ்லி ஞானி தான் பெரியவர். இவன் ஒன்றுமே இல்லாமல் இருந்து ஒன்றுமே இல்லைன்றதுக்கும் அவர் வந்து எல்லாத்தையும் ட்ராவல் பண்ணி ஒன்றுமே இல்லைன்னு சொல்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. பட்டினத்தாருக்கும் சொக்கலிங்கத்துக்கும் வித்தியாசம் இருக்குல்ல, பட்டினத்தாருக்கும் உங்களுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல, ரமணருக்கும் உங்களுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. அவ்வளோதான், சிம்பிள். நீங்களும் நானும் அவரும் நீங்களும் நானும் அவங்க கூட ஓட்டு நம்ம வந்து ஈக்குவலைஸ் பண்ண முடியுமா? முடியாது. அப்போ அவங்க ஒரு தத்துவ ஞானி, ஒரு ரிஷி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் எப்படின்றதான் கேள்வி. ஸோ அந்த கேள்விக்கான விஷயம் பார்த்திங்கன்னா, அவங்க வந்து சிஸ்டமேட்டிக்கலாக சில விஷயங்களை வந்து தெளிவாக இருந்திருக்காங்க. அதை நான் நான் அதெல்லாமே நான் ஒரு ரிசர்ச்சராக நான் பார்க்குறேன். நீங்களும் வந்து தெளிவடைஞ்சிங்க. அமைதி தான் வந்து அல்டிமேட்டு. உங்கள் லைஃப்பில் நீங்கள் ஒன்றும் இல்லாமல் ஆரம்பித்து ஒன்றுமில்லாமல் போகக்கூடிய வாழ்க்கைக்கு நடுவே கிடைக்கக்கூடிய சுக அனுபவங்களையும் உங்களுடைய அனுபவங்களையும் உங்களுடைய சங்கடங்களையும் நீங்கள் ப ப்ராப்பராக அனலைஸ் பண்ணி ரொம்ப அழகாக சேனலைஸ் பண்ணிங்கன்னா, பாமரனுக்கு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த அமைதின்ற ஒரு விஷயம், அது வந்து பாமரனாக இரு இருக்கு இருந்தால் என்ன நன்மை அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைட்டில் வந்து நமக்கு ஒத்து வராதுன்றதுக்காக தான் இந்த விஷயத்த சொல்கிறேன். அது வந்து அந்த ஃபைனல் எண்டு டெஸ்டினேஷன் முடியுது இல்லையா, அப்போ அந்த இடத்துல ஆச்சரியங்கள் காத்திருக்கும் அப்படின்றதான் நான் நினைக்கிறேன், யூகிக்கிறேன். நான் கடந்து வந்த பாதையை சந்தித்த மனிதர்களை வைத்து. ஸோ உங்களுக்கும் ஆச்சரியங்கள் முடிவில் கிடைக்கணும்னா உங்களை ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஒன்றுமில்லை என்கின்ற எண்ணத்துடன் அமைதியான பயணத்தை நீங்கள் மேற்கொள்ளும்போது நான் சொல்லக்கூடிய இந்த தத்துவார்த்தமான விஷயங்கள் உங்களுக்கு புரியப்பட ஆரம்பிக்கும். எனக்கு தெரிஞ்சு நான் ரொம்ப ஆத்மார்த்தமாக என்னை ஒப்படைத்து பேசி ஒரு வீடியோவாக இந்த வீடியோ பார்க்குறேன். ஏன்னா ஒரு கதை, ஒரு நிஜ கதை ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணி ஒரு டைட்டில் உண்மைன்னு சொன்ன விஷயத்தை இல்லைன்னு சொல்லி முடிக்கிறது வந்து அது வந்து அதுவே ஒரு அனுபவம் தான். எல்லோரும் வந்து சொக்கலிங்கம் போய் சொல்லிட்டானே அப்படின்னு நினைக்கிற இடத்துல இல்லை, அந்த விஷயம் தப்பு. ஞானம் ஞானி சொல்லக்கூடிய ஒன்றும் இல்லைக்கும் இவங்க சொல்கிற ஒன்றும் இல்லைக்கும் வித்தியாசம் இருக்கின்ற ஒரு விஷயத்தை மனிதனாக பிறந்த அத்தனை பேரும் புரிஞ்சுக்கணும். நம்ம நம்ம கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கும்போது நமக்கு எதெல்லாம் சௌகரியமாக இருக்கோ அதெல்லாம் எஸ் எஸ்ன்னு சொல்லிப்போம். கம்ஃபர்ட் ஜோனுக்கு வெளில போய் நமக்கு அசௌகரியமாக இருக்கலாம் நோ நோன்னு சொல்லுவோம். அதெல்லாம் கிடையாது. அந்த கம்ஃபர்ட் ஜோனை உடைக்கணும், அவ்வளோதான். தேரன்ஸ் மேட்டர். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்து திருச்செந்தூர் பணிமுத்தன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சென்னையிலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்காவென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம்.